முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி பிறந்த நாள் போற்றும் விதமாக சோழவந்தான் எம்எல்ஏ நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். தொடர்ந்து SIR குறித்து வாக்காளர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதியின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை மாவட்டம் சமயநல்லூர் அருகே உள்ள தேனூர் கிராமத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் கலந்து கொண்டு தேனூர் கிராம பொதுமக்களுக்கு குடும்ப அட்டைதாரர்கள் ஒவ்வொருவருக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவின் மேடையில் பேசிய சோழவந்தான் எம்எல்ஏ வெங்கடேசன், சோழவந்தான் தொகுதியில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் போது வாக்காளர்கள் அனைவரும் விழிப்போடு செயல்பட வேண்டும். அரசு அதிகாரிகள் சரிபார்க்க வரும் நேரத்தில் வாக்காளர்கள் தங்களின் மனுவை முறையாக பூர்த்தி செய்து தங்களின் வாக்காளர் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தொடரும் நலத்திட்ட உதவிகள் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியதை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் தேனூர் கிராம பொதுமக்களுக்கு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
ஒன்றிய அரசு கொண்டு வந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம், இந்த SIR ஒன்று வந்திருக்கு. இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல், இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் அந்த BLOன்னு நம்ம சத்துணவு அமைப்பாளர், இந்த மாதிரி நம்ம ஊரில் எத்தனை பூத்து இருக்கோ அந்த பூத்துக்கு ஒருத்தர் BLO போட்டிருப்பாங்க. BLO கூட நம்ம தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முகவர் BLA2 இருக்கிறாங்க. அவங்க கூட BLA இருக்காங்க. இவங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம வாக்காளர் ஏற்கனவே நம்ம வாக்கு இந்த பூத்தில் தான் இருக்குன்றதை உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி நம்ம கொடுத்தாதான், கரெக்டான தகவல் கொடுத்தாதான் நம்ம வாக்காளர் பட்டியல்லே இடம்பெறும். இல்லைன்னா நம்ம ஜனநாயகத்துக்கு ஓட்டுரிமையே தான் நம்ம ஜனநாயகத்துக்கு முழு உரிமை. ஓட்டு போடுறோம்ல அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க முடியும். ஓட்டே நம்மளுக்கு இல்லைன்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அதனால் இந்த SIRன்றதை ஒன்றிய அரசு தீவிரமாக வலியுறுத்தி அதை நீக்கல் பண்ணுறதுக்கான அனைத்து ஏற்பாடையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் அதில் முழு கவனமாக இருக்கணும். நம்ம வீட்டில் வந்து அவங்க கொடுத்தாங்கன்னா ஏதோ ஒரு பேப்பர் கொடுத்தாங்கன்னெலாம் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அதனால் நம்ம வீடு தேடி நம்ம கழக நிர்வாகிகளும் அனைவருக்கும் அனைத்து இல்லத்துக்கு சென்று அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ண முடியாதவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். அதில் கேட்டிருக்காங்க, 2002 எந்த பூத்தில் வாக்கு இருந்துச்சு, 2005 இருந்துச்சு என்ற விவரத்தையும் இப்போ எந்த பூத்தில் இருக்குன்ற வரிசை என்ன முத கொண்டு அதை நம்ம தெளிவாக கொடுத்தாதான் நம்ம இந்த வாக்காளர் பட்டியலில் நம்மளுக்கு நம்ம இடம்பெறவுக்கான வாய்ப்பு. வாக்காளர் பட்டியல் எடுத்துட்டாங்கன்னு தேர்தல் அன்னைக்கு யாரோ வந்து வேணும்னே எடுத்துவிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த அன்னைக்கு நம்ம சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. இது எல்லாம் 24 நாளில் முடியணும்.
24 நாள்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காப்பி கொடுத்துருவாங்க ஃபில்லப் பண்ண ஃபார்மை. அந்த ஃபார்மை அவங்க ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு இன்னொரு ஃபார்மை நம்ம வீட்டில் பத்திரமா வச்சுருக்கலாம். இந்த ஃபார்ம் இருந்தால் தான் நம்ம திரும்ப அந்த கேள்வி நம்ம வாக்காளர் பட்டியலில் இடம்பெறலைன்ற விவரத்தை கேள்வி கேட்க முடியும். அதனால் யாரும் ஜெராக்ஸ் கேட்குறாங்க, நாங்கள் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லாதீங்க. இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் தனிநபரும் போய் எங்கேயும் கேட்க முடியாதுன்றதுக்காக மொத்தமாக கலெக்ட் பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புறதுக்காக தான் அந்த ஜெராக்ஸ் கேட்குறாங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண முடியலைனாலும் அந்த விவரத்தையும் தெரியப்படுத்துங்க. எல்லா பகுதியிலையும் நம்ம கழக நிர்வாகம் இந்த BL2 தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த பாக முகவர்கள் இருக்காங்க. அவங்க மூலமாக அதை நிறைவேற்றிக்கலாம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.